வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மக்களோடு தைப்பொங்கல் கொண்டாடி மகிழ்ந்த ஜனாதிபதி அனுர. பெண்கள் வீட்டிலிருந்தே அரசு பணியில் ஈடுபட வாய்ப்பு, அரசாங்கம் பரிசீலனை. நாடு முழுவதும் இன்று முதல் குறைவடையும் விலை. அரச ஊழியர் சம்பளம் ஓய்வூதியம் தொடர்பில் நடவடிக்கை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொன்னூற்றி மூன்று வீத மக்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு. யாழில் டிப்பர் ரக வாகனம் விபத்திற்குள்ளானதில் இருவர் உயிரிழப்பு. கோர விபத்தில் சிக்கி பாடசாலை மாணவன் பலி. இலங்கை வரலாற்றில் சாதனை படைத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம். முன்னாள் காதலனின் நிர்வாண படங்களை வாட்ஸ்அப்பில் வெளியிட்ட பெண் யாழில் அதிர்ச்சி சம்பவம். இளம் வயதினரிடையே திடீரென அதிகரிக்கும் இதய அறுவை சிகிச்சை. அனுர அரசு பேருந்து நிலையங்களுக்கு வர்ணம் பூசவே தகுதியானவர்கள் சம்பிக்க விமர்சனம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். பொங்கல் தினத்தினையொட்டி யாழ்ப்பாணம் கிளம்பிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விசேட பூஜைகள் மற்றும் நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். வடக்கு மாகாண சபையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் தினத்தினை முன்னிட்டு மிக விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கல் விழா நேற்று வேலணை தெற்கு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்றலில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தமிழர் பாரம்பரிய முறைப்படி வரவேற்கப்பட்டார். இதன்போது பொங்கல் பானையில் அரிசியிட்டு பொங்கலை ஆரம்பித்து வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்தில் பொங்கல் சங்கமம் எனும் தொனிப்பொருளில் தைப்பொங்கல் விழா இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் பெண் அரச ஊழியர்கள் வீட்டிலிருந்தே பணியாற்றுவதற்கு அனுமதிக்கும் புதிய முன்மொழிவு குறித்து மகளிர் விவகார அமைச்சு தற்போது தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முன்வைத்த இந்த ஆலோசனையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த மகளிர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன இந்த யோசனையை திறமையான மற்றும் மிகவும் அவசியமான ஒன்று என்று குறிப்பிட்டுள்ளார். ஏனைய தெற்காசிய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பு குறைவாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். பெண்களை அதிகளவில் வேலைவாய்ப்பு சந்தையில் இணைத்துக் கொள்ள முறையான திட்டங்கள் நாட்டிற்கு தேவை என்றும் இந்த முன்மொழிவு மிகவும் முற்போக்கானது என்றும் அவர் தெரிவித்தார். இது குறித்து அமைச்சரவை மட்டத்தில் விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்ட பின்னரே இறுதி முடிவு எட்டப்படும் என அவர் மேலும் கூறினார். இந்த யோசனையை ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான சமிந்திரணி கிரியல்ல முன்வைத்தார். பெண்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதிப்பதன் மூலம் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தில் அவர்களின் பங்களிப்பை கணிசமாக அதிகரிக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்கள் குடும்ப பொறுப்புகள் காரணமாக வேலைக்கு செல்வதில் எதிர்கொள்ளும் சவால்களை குறைப்பதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கும் இது ஒரு தீர்வாக அமையும் என்றும் அவர் வாதிட்டார். இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலை குறைக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று முதல் பால் தேநீரின் விலை ரூபா பத்து ரூபாவினால் குறைக்கப்படும் என அகில இலங்கை சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஜனவரி பதினாறாம் தேதி முதல் இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டதனை அடுத்து இந்த விலை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ பால்மாவின் விலை ரூபா நூற்று இருபத்தி ஐந்து குறைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நானூறு கிராம் பால்மாவின் விலை ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட பால்மா விலைகளுக்கு ஏற்ப பால் தேநீரின் விலை குறைப்பு நாடு முழுவதும் செயற்படுத்தப்படும் என சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதிய ஆணைக்குழுவை நிறுவும் பணிகள் விரைவுபடுத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அரச நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பல அரச ஊழியர்கள் தொழிற்சங்கங்களுடன் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். சம்பளம் மற்றும் ஓய்வூதிய கொள்கைகளை நிலையான முறையில் நிர்வகிப்பது தற்போதைய அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பாகும் என்றும் அவர் தெரிவித்தார். சம்பள முரண்பாடுகள் மற்றும் அரச நிதி நிர்வாகத்தில் ஏற்படும் சவால்களை கருத்தில் கொண்டு அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்காக இந்த சம்பளம் மற்றும் ஓய்வூதிய ஆணைக்குழுவை நிறுவுவதற்கு முன்மொழியப்பட்டது. ஏனைய தொழிற்சங்கங்களின் கருத்துக்களுக்கும் இத்தகைய கலந்துரையாடல்கள் வாய்ப்புகள் திறக்கப்படும் என அமைச்சர் இந்த சந்திப்பின் போது வலியுறுத்தினார். இதன் அவசர தேவையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஜனாதிபதியினால் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அமைச்சுகளின் செயலாளர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதும் இந்த ஆணைக்குழுவை நிறுவும் பணிகளை விரைவுபடுத்துமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஆணைக்குழு நிறுவப்பட்டதன் பின்னர் அனைத்து அரச ஊழியர்களும் அனைத்து தொழிற்சங்கங்களும் வாய்மொழியாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ தமது விடயங்களை முன்வைக்க முடியும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். கல்வி சீர்திருத்தங்கள் போன்ற பாரிய பணிகளை முன்னெடுப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் மிகவும் சிறியது எனவும் அவர்கள் பேருந்து நிலையங்களுக்கு வர்ணம் பூசுதல் அல்லது சிறிய வீதிகளை புனரமைத்தல் போன்ற சிறிய வேலைகளையே செய்ய தகுதியானவர்கள் எனவும் ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதை ஒத்திவைக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த சீர்திருத்தங்கள் மற்றவர்களுடையது என்றும் அதனை தமது கொள்கை என அரசாங்கம் காட்டிக்கொள்ள முயன்றதாகவும் குற்றம் சாட்டினார். இக்கல்வி சீர்திருத்தம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் இணைந்து நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டது என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை என தவறாக குறிப்பிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மக்களின் எதிர்ப்பு மற்றும் மகா சங்கத்தினரின் கடும் எதிர்ப்பு காரணமாகவே ஜனாதிபதி இன்று இந்த விடயத்தில் பின்வாங்கியுள்ளாரே தவிர சரியான புரிதலுடன் இந்த தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் விமர்சித்தார். நாட்டிற்கு தேவையான மனிதாபிமானம் மிக்கவர்களை உருவாக்குவதற்கு பதிலாக வெறும் வேலை வாய்ப்பை மட்டும் இலக்காக கொண்ட நபர்களை உருவாக்கினால் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள். ஜனாதிபதி கூறுவது போல இந்த புதிய சீர்திருத்தங்கள் மக்களின் புத்தக பையின் பாரத்தை குறைக்காது, மாறாக அதனை அதிகரிக்கும் என அவர் எச்சரித்தார். அத்துடன் கல்வித்துறையில் சில புதிய கொள்கைகளை திணிக்க அரசாங்கம் முயற்சிப்பதாகவும், குறிப்பாக பாலின விவகாரங்கள் தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்களை கொண்ட ஒரு சிறிய குழுவினரின் தேவைக்கேற்ப கல்வியை மாற்றியமைக்க இடமளிக்க முடியாது என்றும் அவர் வலியுறுத்தினார். அரசாங்கம் ஒரு சிறிய கட்சி என்ற கட்டமைப்பிற்குள் சிறைப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், கல்வி சீர்திருத்தம் போன்ற பாரிய விடயங்களை கையாளுவதற்கு அவர்களுக்கு முதிர்ச்சி போதாது என்றார். பேருந்து நிலையங்களுக்கு வர்ணம் பூசுதல், வீதி மற்றும் பாலங்களை புனரமைத்தல் போன்ற பணிகளை மாத்திரமே அவர்களால் செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டார். இலவச கல்வியின் ஊடாக உருவானவர்கள் என்ற ரீதியில் இவ்வாறான கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க இடமளிக்கப் போவதில்லை. மேலும் சில தொழில்துறைகளை அழிப்பதற்கும் தேசப்பற்றற்ற ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்கும் சூழ்ச்சிகள் செய்யப்படுவதாக அவர் சந்தேகம் வெளியிட்டார். எமக்கு தேவையானது தேசப்பற்றற்ற முயல்களை அல்ல, மாறாக தேசப்பற்றுள்ள ஒரு தலைமுறையே என்று கூறிய அவர், எதிர்வரும் மாதங்களில் மிகவும் உயர்தரமான கல்வி சீர்திருத்தங்களை திட்டமொன்றை தமது கட்சி முன்வைக்கவுள்ளதாகவும் அறிவித்தார். இதேவேளை வைத்தியர் ஷாபிக்கு அநீதி இழைக்கப்பட்டதை இன்று அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், நிபுணத்துவ துறைகளில் உள்ளவர்கள் அரசியலுக்காக தமது தொழிலை காட்டிக் கொடுக்க கூடாது என அறிவுறுத்தினார். அத்துடன் பௌத்த பிக்குகளுக்கும் பெண்களுக்கும் இழைக்கப்படும் அவமதிப்புகளை தற்போதைய அரசாங்க உறுப்பினர்களும் மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டிய அவர், பிக்குகளுக்கு எதிரான ஒழுக்க கோவைகள் தொடர்பில் மகா சங்கத்தின் நிக்காயாக்களை தீர்மானிக்க வேண்டும் என்றார். லால்காந்த் மற்றும் நலிந்த ஜெயதிச போன்றவர்கள் பிக்குகளை இழிவுபடுத்தும் வகையில் பேசி வருவதாகவும், ஒருவேளை பௌத்த பிக்கு அல்லாத வேறொரு மத போதகருக்கு இவ்வாறான நிலை ஏற்பட்டிருந்தால் அனைவரும் மன்னிப்பு கேட்டிருப்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். திருகோணமலை சம்பவத்தில் சட்டம் நடைமுறைப்படுத்துவதில் தமக்கு தடையும் இல்லை என்றும், ஆனால் திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மௌனம் காத்தமை ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இறுதியாக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்துடன் தொடர்புடைய அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். டித்வா புயலின் பின்னர் உட்கட்டமைப்பு வசதிகளை மீண்டும் கட்டியெழுப்புவதில் சில தடைகள் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் வெளியிட்டுள்ள ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த எண்பத்தைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கி மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பின்னரே இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பதில் அளித்தவர்களில் தொன்னூற்று ஐந்து வீதமானோர் தங்கள் பகுதிகளில் குடியிருப்பு, கைத்தொழில் அல்லது சமூக உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதில் வீடுகள் மற்றும் வீதிகளே அதிகளவில் உள்ளடங்குகின்றன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலின் சேதம் அடைந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மீண்டும் கட்டியெழுப்புவதிலும் அதற்கான அனுமதிகளை பெறுவதிலும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கிடையில் காணப்படும் பலவீனமான ஒருங்கிணைப்பு காரணமாக தாமதங்கள் ஏற்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளுக்கு தேவையான பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் அதற்கான நிதியை பெற்றுக்கொள்வதில் சில மக்கள் கட்டுப்பாடுகளை எதிர்நோக்க வேண்டியுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் சுட்டிக்காட்டியுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொன்னூற்று மூன்று வீதமான மக்கள் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். எனவே அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் தனது அறிக்கையின் மூலம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் மன்னார் ஏ தேர்ட்டி ஃபைவ் வீதி தென்மராட்சி நாவற்குழி பகுதியில் டிப்பர் வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி மதிலுடன் மோதுண்டு விபத்திற்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை ஐந்து ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்றே கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் கிளிநொச்சி வட்டக்கட்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவரும் உயிரிழந்துள்ளனர். ஒருவரது சடலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலும் மற்றவரது சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் கடிகமுவ ஹொஸ்வத்த வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. தரண பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய ஜே எச் கலைந்து மிகிரங்க என்பவரை உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த மாணவன் கடிகமுவில் இருந்து தனது வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது இரண்டு நபர்களால் மோட்டார் சைக்கிளின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு ஏணியில் மோதியதில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் உட்கிழந்தன. தலையில் பலத்த காயமடைந்த மாணவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்ற இருவரும் காயமடைந்து குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். குளியாப்பிட்டிய பகுதியில் உள்ள பாடசாலையில் பன்னிரண்டாம் வகுப்பில் கற்கும் குறித்த மாணவன் கல்லூரியின் கைப்பந்து அணியில் திறமையான வீரராக இருந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பிங்கிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்து இருநூற்று இரண்டு பில்லியன் ரூபாய் வருமான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது இலக்கை விட நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் அதிகம் எனவும் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் வரலாற்றில் ஈட்டப்பட்ட மிக உயர்ந்த வருடாந்த வருமானம் எனவும் அதன் ஆணையாளர் நாயகம் நந்தனகுமார சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு இரண்டாயிரத்து நானூற்று இரண்டு பில்லியன் ரூபாய் வருமான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நந்தனகுமார தெரிவித்துள்ளார். இந்த இலக்கை அடைவதற்காக இலங்கை சுங்க திணைக்களத்துடன் இணைந்து செயற்பட தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்காக இரு திணைக்களங்களுக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அந்த வகையில் வரி ஏய்ப்பை தவிர்க்கவும் வருமானத்தை அதிகரிக்கவும் சுங்க திணைக்களத்துடன் இணைந்து கூட்டு கணக்காய்வு நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை சுமார் பன்னிரண்டு மில்லியன் தனிநபர்களுக்கு வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வரி வலைப்பின்னலை விரைவுபடுத்தும் நோக்கில் இந்த எண்ணிக்கையை பதினேழு மில்லியன் வரை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹிங்குராங்கொட நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்காக நீதிமன்ற அறையில் வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் சுவவீனமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரின் தகவலின்படி இறந்தவர் செவ்வாய்க்கிழமை பொலனறுவை விளக்கமறியலில் சிறைச்சாலையில் இருந்து அழைத்து வரப்பட்ட கைதியாவார். அவர் பொலனறுவையைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மின்னேரியாவில் புத்தர் சிலை திருடப்பட்டதாக கூறப்படும் வழக்கு தொடர்பாக அந்த நபர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தால் அவருக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் அவர் சார்பாக யாரும் பிணை எடுக்க முன்வராததால் அவர் பொலனறுவை விளக்கமறியல் சிறையில் இருந்தார். ஹிங்குராகொட நீதிமன்ற அறையில் இருந்தபோது கைதி சுயநமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து ஹிங்குராகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் பகுதியில் பன்னிரண்டு கிலோகிராம் எடையுள்ள கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று மாலை குறித்த கஞ்சா பொதிகள் பருத்தித்துறை போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் தப்பியோடிய நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தனது முன்னாள் காதலனின் நிர்வாண புகைப்படங்களை வாட்ஸ்அப் குழு ஒன்றில் வெளியிட்ட குற்றச்சாட்டில் இளம் பெண் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பெண் கணனி பொறியியலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். பாதிக்கப்பட்ட நபருக்கும் அந்த பெண்ணிற்கும் இடையே சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு காதல் தொடர்பு இருந்துள்ளது. பின்னர் ஏற்பட்ட பிரிவினால் கோபத்தில் அந்த பெண் இப்புகைப்படங்களை பகிரங்கப்படுத்தியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட நபர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் மற்றும் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் அந்த பெண்ணை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை மீட்டெடுப்பதற்காக யாழில் புனர்வாழ்வு நிலையம் அமைக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற சகல விஷ போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மாவட்ட செயற்பாட்டு குழுவினை ஸ்தாபித்தல் நிகழ்வை ஆரம்பித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் போதைப்பொருள் பரவலின் ஆபத்தான கட்டம் தற்போது ஏற்பட்டுள்ளது. இன்றைய சிறுவர்களான நாளைய தலைவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற வழிப்படுத்துகின்ற ஒரு அரிய செயற்பாடாக இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. போதைப் பொருளுக்கான கோரிக்கைகளை இல்லாது ஒழித்தல், இதற்கான வேலை திட்டத்தின் கீழ் தேசிய ரீதியாக உபகுழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மத தலைவர்கள் குழு, புனர்வாழ்வுக்கான குழு, பொதுமக்கள் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்கான புனர்வாழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. அதே சமயம் நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் தலா ஒரு மருத்துவ கூறுகளுடன் கூடிய புனர்வாழ்வு நிலையங்கள் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் ஒழிப்பின் பலமான இரு சபைகளாக அபாயங்கரங்கள் மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சபை மற்றும் புனர்வாழ்வு சபை இருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் புனர்வாழ்வு நிலையம் ஒன்றினை அமைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். இந்த நிகழ்வின் வாயிலாக இதற்கு ஏற்ற ஒரு பொருத்தமான கட்டடத்தை வழங்குவதற்கான நடவடிக்கையினை கடற்தொழில் அமைச்சர் மற்றும் அரசாங்க அதிபர் ஆகியோரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இதனைவிட கல்பிட்டிய, மிகுந்தல மற்றும் அம்பாறை ஆகிய இடங்களில் இடைத்தங்கல் வீடுகளை ஒதுக்கியுள்ளதுடன் அந்த மையங்களில் சிகிச்சை பெறுவோருக்காகவும் அவர்களுக்கு சேவை செய்யும் போதிப்பாளர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுக்காகவும் தேவையான மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சமூகத்தில் காணப்படும் தேவையை கருத்தில் கொண்டு போதைப்பொருள் அடிமைத்தன்மையால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுப்பதே பிரதான நோக்கமாகும். ஒருவரை குற்றவாளியாக சித்தரிப்பதற்கோ அவர்களை அவமானப்படுத்துவதற்காகவோ அல்ல, அவர்களை மீண்டும் நல்ல வாழ்க்கைக்கு திருப்புவதற்காகவே இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என தெரிவித்தார்.
இதய அறுவை சிகிச்சை பெறும் நோயாளர்களின் எண்ணிக்கையில் திடீர் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் நாலக திசாநாயக்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிகிச்சை பெறுபவர்களில் கணிசமானோர் இளம் வயதினர். உலகளவில் நடுத்தர வயதிற்குட்பட்டோரில் ஏற்படும் இறப்புகளில் பெரும்பாலானவை மாரடைப்பினால் ஏற்படுவதாக மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக அறுபது முதல் எழுபது வயதுக்கு இடைப்பட்டவர்கள் இதய அறுவை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்கு இடைப்பட்டவர்கள் சிகிச்சை பெறுவதை அவதானிக்க முடிவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இதய நோயை கட்டுப்படுத்துவதற்கு உடற்பயிற்சி, உரிய உணவு முறை, மன அழுத்த முகாமைத்துவம் மற்றும் இரத்த கொழுப்பை கட்டுப்படுத்தல் ஆகியவை மிக அவசியம் எனவும் விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் நாலக திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழில் மக்களோடு தைப்பொங்கல் கொண்டாடி மகிழ்ந்த ஜனாதிபதி அனுர. பெண்கள் வீட்டிலிருந்தே அரசு பணியில் ஈடுபட வாய்ப்பு, அரசாங்கம் பரிசீலனை. நாடு முழுவதும் இன்று முதல் குறைவடையும் விலை. அரச ஊழியர் சம்பளம், ஓய்வூதியம் தொடர்பில் நடவடிக்கை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொன்னூற்றி மூன்று வீத மக்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு. யாழில் டிப்பர் ரக வாகனம் விபத்திற்குள்ளானதில் இருவர் உயிரிழப்பு. கோர விபத்தில் சிக்கி பாடசாலை மாணவன் பலி. இலங்கை வரலாற்றில் சாதனை படைத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம். முன்னாள் காதலனின் நிர்வாண படங்களை வாட்ஸ்அப்பில் வெளியிட்ட பெண் யாழில் அதிர்ச்சி சம்பவம். இளம் வயதினரிடையே திடீரென அதிகரிக்கும் இதய அறுவை சிகிச்சை. அனுர அரசு பேருந்து நிலையங்களுக்கு வர்ணம் பூசவே தகுதியானவர்கள் சம்பிக்க விமர்சனம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள Karuli media YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.